தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பகீர் கிளப்புற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதையும் அது கூடவே முதல்வர் போட்ட ஒரு பதிவானது இப்போ பயங்கர சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு முதல்வரா இருக்கக்கூடியவர் இது மாதிரிலாம் பேசலாமா, ஒரு சமூகத்துக்கு எதிராக இது மாதிரிலாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி மேல கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக நான் சொன்ன விஷயங்கள் அந்த கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ நம்முடைய முதல்வருக்கு கேட்டிருக்கு, அது என்னங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், நம்ம நாட்டுக்கு பக்கத்து நாடா இருக்கக்கூடிய இந்த எதிரி நாடான பாகிஸ்தான்ல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. 19 வயசுல ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. சிகிச்சைக்காக தமிழகத்துக்கு வந்திருக்காங்க. வெற்றிகரமா அந்த சிகிச்சையை முடிஞ்சிருக்கு. அதை பார்த்த இந்த தற்கொலை ஊப்பிகள் என்ன பண்றாங்க, இதுதான்டா திராவிடம், இது பெரியார் மண்ணுடா, இதெல்லாம் பார்க்கும்போது இப்ப பாருங்க இந்த சங்கிகளுக்கு எரியும் அப்படிங்கிற மாதிரி கண்டமேனிக்கு பைத்தியக்காரத்தனமா வளரிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கு நாம தக்க தகுந்த பதிலடியானது கொடுத்தே ஆகணும். அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்படி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு, தயவுசெய்து பாருங்க. மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக தமிழ்நாடு கோரியது 37,907 கோடி ரூபாய். அந்த புயலுக்காகவும் இந்த வெள்ள பாதிப்புகளுக்காகவும் நிவாரணமா தமிழக அரசு கோரியது 37,907 கோடி ரூபாய். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாகவும் உட்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு மாநில பேரிடர் நிதியிலிருந்து இதுவரை செலவு செய்துள்ளது 2,477 கோடி ரூபாய். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு தற்போது அறிவித்திருப்பதோ வெறும் 276 கோடி ரூபாய். இதுவும் நாம் உச்ச நீதிமன்றத்தை நாடிய பிறகே அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாது என வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் ஒவ்வொரு செயலையும் நம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதாவது இந்த புயல் வெள்ளம் பாதிப்பு நிவாரணத்திற்காக தமிழக அரசு 37,907 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்களாமா. ஆனா மத்திய அரசாங்கமானது அவ்வளோ காசை கொடுக்கல. ஆனா இப்போ இந்த பாஜக அரசானது வெறும் 276 கோடி ரூபாய் தான் கொடுத்திருக்காங்க. அதுவும் நாம நீதிமன்றம் போனதுக்கு அப்புறமா தான் கொடுத்திருக்காங்க. நிதியும் கிடையாது நீதியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் இந்த பாஜக அரசு செயல்படுது. இது எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவா போட்டிருக்காரு. இதை பார்த்த உடனே நம்முடைய நெட்டிசன்கள் ஒரு சில கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா, சென்னையில இருக்கக்கூடிய இந்த வடிகால் பணிகளுக்காக 4000 கோடி ரூபாய் நாங்க செலவு பண்ணோம்னு சொன்னீங்களே, அந்த 4000 கோடி ரூபாய் என்ன ஆச்சு? உண்மையாலே 4000 கோடி ரூபாய் நீங்க செலவு பண்ணீங்களா? மத்திய அரசு கொடுத்த நிதிகளை நீங்க என்ன பண்ணீங்க? நாங்க தரக்கூடிய வரி பணத்தை என்ன பண்ணீங்க? அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து இந்த நெட்டிசன்கள் கேள்வியா கேட்டுட்டு வராங்க. அண்ட் ஆல்சோ இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. இது 2ஆம் தேதி 4ஆம் மாசம் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது.
5000 கோடி என்ன ஆனது? நிர்மலா சீதாராமன். சென்னைக்கு 5000 கோடியை சிறப்பு நிதியாக வழங்கியுள்ளோம். வெள்ள பாதிப்பு ஏற்பட்டவுடன் தமிழகத்திற்கு 900 கோடியை ஒதுக்கினோம். 900 கோடி மற்றும் 5000 கோடியை தமிழக அரசு என்ன செய்தது? ஏற்கனவே வழங்கிய நிதிக்கு தமிழக அரசு கணக்கு கூற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது நாங்க இவ்வளோ காசுலாம் கொடுத்துருக்கோம், நாங்க கொடுத்த காசுக்கான சரியான செலவு கணக்கை நீங்க காட்டவே இல்லை. நாங்க இது இதெல்லாம் பண்ணிருக்கோம், இது இதெல்லாம் செலவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான கணக்கை தமிழக அரசு இது வரைக்கும் காட்டவே இல்லை. ஃபர்ஸ்ட் நாங்க கொடுத்த பணத்துக்கான செலவினங்களை நீங்க காட்டுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படியே இதையும் கொஞ்சம் பாருங்க. இது 8ஆம் தேதி 12ஆம் மாசம் 2023, போன வருஷம் நம்முடைய அமைச்சர் நேரு அவர்கள் சொன்னது. மழைநீர் வடிகால் திட்டம் 4000 கோடி அல்ல 5100 கோடி. மழைநீர் வடிகால் பணிகளின் மதிப்பீடு எதிர்கட்சிகள் சொல்வது போல 4000 கோடி அல்ல 5166 கோடி. ஆனால் இதுவரை 2191 கோடி மதிப்பீட்டிலான மழைநீர் வடிகால் பணிகள் மட்டுமே நிறைவடைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காரு அமைச்சர் கே என் நேரு அவர்கள். இந்த நிதி விவகாரமானது இப்படி போயிட்டு இருக்கும் போது தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. எந்த காலத்திலும் கொடுத்தது இல்லை. காலம் காலமாக மாநில அரசு கேட்ட நிதியை இதுவரை மத்திய அரசு கொடுத்ததே இல்லை. திமுக அரசு மத்தியில் அதிகாரத்தில் இருக்கும் போது கூட அவர்கள் கேட்ட நிதி கிடைக்கவில்லை. தேர்தலின் போது கோடை வெயில் வாட்டி வதைத்தது. இதனால் இயல்பாக வந்து வாக்களிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஓஹோ, பங்காளிகள் பாசம், அதனால ஓடியாந்து இதை மாதிரியான ஒரு கருத்து நீங்க சொல்றீங்க. அதெல்லாம் ஓகே சார், நீங்க ஆட்சியில இருக்கும் பொழுது ஏன் இந்த கருத்தை சொல்லவே இல்லை? அப்ப அமைதியா தானே இருந்தீங்க. இப்ப எதுக்கு உங்ககிட்ட கருத்தே கேட்கலனாலும் ஓடி வந்து கருத்தை சொல்றீங்க? வேற ஒண்ணும் இல்ல, பங்காளிகள் பாசம். அந்த ஒரு பாசத்தினாலதான் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு கருத்து சொல்றாரு. அடுத்ததாக நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பதிவு பற்றி தான் பார்க்க போறோம். காலையில இப்படி ஒரு பதிவை போட்டிருந்தாரு. பார்ப்பனர் அல்லாதார் கொள்கை பிரகடனம் வெளியிட்டு திராவிட இனத்தின் உரிமை குரலை ஓங்கி ஒலித்த தீரர். அப்பழுக்கற்ற அரசியல் வாழ்வினால் சென்னையின் கல்வி மருத்துவ வளர்ச்சிக்கு தூணாக விளங்கிய மக்கள் தொண்டர். காலை உணவு திட்டத்தின் முன்னோடி, தேடி வந்த பதவியை மறுத்த மாண்பாளர், நம் வெள்ளுடை வேந்தர் தியாகராயரின் பிறந்த நாளில் அவரது வாழ்வையும் பணியையும் போற்றி வணங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட் 3 லைன் படிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே பகீர்ந்தா இருந்தது. அப்புறமா ஃபுல்லா படிச்சதுக்கு அப்புறமா தான் இது நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்ற விஷயம் கிடையாது. அந்த பிட்டி சர் பிட்டி தியாகராயர் செட்டியார் இருக்கார் இல்லையா, அவர் குறித்து நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றதுன்னுட்டு. திரு பி தியாகராயர் செட்டியார் அவர்களுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கமானது சர் பட்டம் வழங்கியிருக்காங்க.
பிரிட்டிஷ்காரங்க சொல்றதை கேட்டா மட்டும்தான், அவங்க சொல்படி கேட்டு நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சர் பட்டமானது கொடுத்திருந்தாங்க. நீங்க இந்த 23ஆம் புலிகேசி படத்துல இந்த சீன்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். அப்ப நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, அந்த காலகட்டத்துல தமிழகத்துல எதை மாதிரியான ஒரு அரசியல் இருந்ததுன்னுட்டு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாம் நடந்து முடிஞ்ச கதை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நாம நம்முடைய முதலமைச்சர் போட்ட இந்த ஒரு பதிவுக்கு வரலாம். நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்னைக்கு தான் இந்த ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதே நாள்ல அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காங்க. அதை கொஞ்சம் பாருங்க. திருப்பதி கோவிலில் துர்கா ஸ்டாலின். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் VIP தரிசனம் மூலமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்தினர் சுவாமி தரிசனம் செய்தனர். சுவாமி தரிசனத்திற்கு பின் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாயக மண்டபத்தில் வேத ஆசீர்வாதங்கள் முழங்க தீர்த்தம் மற்றும் லட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவர்களுடன் அறங்காவலர் குழு தமிழக உறுப்பினர் டாலர் பாலு உடனிருந்தார். எப்படி சமல்ல? இப்ப நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட இந்த ஒரு பதிவுக்கு வந்த சில முக்கியமான கமெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதை பார்த்துட்டு நாம அடுத்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஃபேர்வர்ட் இந்தியன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, நீதி கட்சி ஒரு பிரிட்டிஷ் அடிமை இயக்கம். We are deeply devoted and loyalty attached to British rule. The non-Brahmin manifesto. British அடிமையாக இருந்ததை கொண்டாடும் திமுக. அதாவது நான் தான் அப்பயே சொன்னேன் இல்லையா, சர்பட்டம் வழங்கியிருக்காங்கன்னா அந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட அரசியல் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்கன்ட்டு. அதுக்கான ஒரு சிறு உதாரணம் தான் இது. Deeply devoted and loyal attached to British rule. <laughs> அடுத்து பாருங்க, சரவணகுமார் அப்படிங்கிறவரு, ஐயா முதல்வரே, நமக்கு தேர்தல் வெற்றி வியோகம் 2021இல் அமைத்து கொடுத்தது பிரசாந்த் கிஷோர் பாருங்க ஐயா. சோ அவர்கள் 1996இல், ராஜாஜி அவர்கள் 1967இல், இன்னுமா மக்கள் எல்லாவற்றையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அடுத்ததாக வி பழனிசாமி அப்படிங்கிறவரு, முரசொலி மாறன் மாமனார் மல்லிகா மாறனின் தந்தை திரு AN Kalyana Sundaram Iyer காலில் விழுந்த பின் 20 ஆகஸ்ட் 1975 திருமணம் செய்து கொண்டீர்கள், ஞாபகம் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு வரலாற்று ரீதியான விஷயத்த கொண்டாந்து சொல்கிறாரு. அடுத்ததாக ஒரு நியூஸ் கட்டு, இதுல நான் காஷ்மீர் பிராமணன் அப்படிங்கிற மாதிரி ராஜஸ்தான்ல ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறாரு. இது 2018 நடந்தது. அடுத்ததாக கல்கி அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, ஹிட்லரின் யூத மத வெறுப்புக்கும் திமுகவின் பார்ப்பனர் வெறுப்புக்கும் ஏதாவது வேறுபாடு உண்டுமா? இன வெறுப்புக்கு எதிராக குரல் கொடுப்போம் என்று கூறுவது ஊருக்கு உபதேசமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து ரவி ஆர் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, ஜாதி வெறி பிடித்த கூட்டம் இந்த நாட்டிற்கு கேடு, ஒழிக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிதான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத மாதிரிலாம் பேசுறது ரொம்ப தவறானது, அதுவும் முதல்வரா இருக்கக்கூடியவர் இத மாதிரி ஒரு சமூகத்துக்கு எதிராக பேசுறது தவறானது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
பாப்போம் எப்பதான் பிராமணர்களுக்கு எதிராக இவங்க பேசுறதை நிறுத்துவாங்கன்னு தெரியல. சரி, நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். நான் சொன்னது அந்த கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்டிருக்கு. இதை கொஞ்சம் பாருங்களேன். இதே மாதிரி வெளிநாடுகளுக்கு போறதை விட தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துக்கு போயிருக்கலாம். முதலமைச்சர் இப்படி தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா ஸ்தலத்துக்கு போனார்னா கண்டிப்பா அங்க டூரிசம் ஆனது பயங்கரமா டெவலப் ஆகும். நிறைய பேர் வருவாங்க. எப்பா நம்முடைய முதலமைச்சரே இந்த இடத்துக்கு வந்திருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. நம்முடைய தமிழக டூரிசத்தை அதை இம்ப்ரூவ் பண்ற மாதிரியும் இருக்கும், அதை ப்ரமோஷன் பண்ற மாதிரியும் இருக்கும். ஆனா ஏன் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போனாருன்னு தெரியல, அதுவும் குறிப்பிட்டு இந்த மாலத்தீவுக்கு போனாருன்னு தெரியல. எஸ், இந்த நியூஸ் கார்டை பாருங்க. ஓய்வெடுக்க மாலத்தீவு செல்கிறார் முதல்வர் ஸ்டாலின். குடும்பத்தினருடன் ஓய்வெடுக்க ஏப்ரல் 29ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் மாலத்தீவு செல்கிறார். மே 7 வரை அங்கு தங்க திட்டம். இதுக்காக தான் நான் அப்படி சொல்லியிருந்தேன். இப்போ இத பாருங்க. ஓய்வெடுக்க ஏப்ரல் 29 கொடைக்கானல் வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். லோக்சபா தேர்தலில் பிரச்சாரத்திற்காக சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துடன் கொடைக்கானல் ஏப்ரல் 29 முதல் மே 4 வரை ஓய்வெடுக்க உள்ளார். மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடந்த இதற்கான முன்னேற்பாடுகள் இதை உறுதிப்படுத்தியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் மாலத்தீவுக்கு சென்று குடும்பத்துடன் ஓய்வெடுப்பதாக தகவல் வெளியான நிலையில் கொடைக்கானல் வர உள்ளார். ஏப்ரல் 29 இங்கு வரும் நிலையில் தனியார் விடுதியில் குடும்பத்துடன் மே 4 வரை தங்கி ஓய்வெடுக்க உள்ளார். முதல்வர் செல்லும் இடங்கள், ரோடுகள் குறித்து திண்டுக்கல் SP Pradeep நேற்று அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்தார். இன்று கலெக்டர் பூங்கொடி கொடைக்கானலில் ஆய்வு செய்ய உள்ளார். 2021 சட்டசபை தேர்தல் முடிந்த பின் ஓய்வுக்காக குடும்பத்துடன் முதல்வர் பாம்பார்புரம் தனியார் விடுதியில் ஒரு வாரம் தங்கினார். தேர்தல் வெற்றி 2021 பெற்று தமிழக முதல்வரானார். தற்போது லோக்சபா தேர்தல் முடிவுற்ற நிலையில் அதிலும் வெற்றி பெற வேண்டும் என்று சென்டிமெண்ட். எப்பவுமே திமுக காரங்க பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, ஒரு ஓட்டல கூட சென்டிமெண்ட் பாக்குறாங்க. வெற்றி பெற வேண்டும் என்று சென்டிமெண்டாக கொடைக்கானல் தங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. 1500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். 1500 போலீசார். அதிகாரிகள் கூறுகையில் முதல்வர் வருகை குறித்து உயரதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கான ஏற்பாடுகளை அனைத்து துறையினரும் செய்து வருகிறோம். போலீசாருக்கு பாதுகாப்பு பணி குறித்து அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்றனர். அதாவது நாம பாத்தீங்கன்னா எதுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாலத்தீவுக்கெல்லாம் போறாரு? நம்முடைய முதல்வர் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சுற்றுலா தலத்துக்கு போனாருன்னா கண்டிப்பா தமிழக டூரிசம் ஆனது டெவலப் ஆகும், அது ஒரு ப்ரமோஷன் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாலத்தீவு ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு இப்போ நம்முடைய தமிழகத்துல இருக்கக்கூடிய கொடைக்கானலுக்கு போறாரு. ஸோ அதை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு போறதுனால கொடைக்கானல்ல இந்த ட்ரோன்ஸ்கள் பறக்கிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரும் போட்டிருக்கிறதா நான் செய்தியில பார்த்திருந்தேன். நெக்ஸ்ட், நம்ம நாட்டுக்கு பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய இந்த எதிரி நாடான பாகிஸ்தான்ல இருந்து 19 வயசான ஆயிஷா அப்படிங்கிற ஒரு குழந்தை பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு வந்திருக்காங்க.
இதய மாற்று அறுவை சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. அந்த சிகிச்சை அது சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. அந்த குழந்தைக்கு இப்போ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது பத்தின செய்திகள் ஊடகங்களை கூட வந்திருக்கு. உடனே இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்டிக்கர் பாய்ஸ், அதாங்க இந்த தற்கொலை ஊபிஸ்கள், இணையதள ஊபிஸ்கள், இதுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு காரணம் தந்தை பெரியாரா, இதுதாண்டா திராவிடம், இதுதாண்டா பெரியார் மண்ணு, இப்ப பாருங்க இதை பார்த்த உடனே இந்த சங்கிகள்லாம் கதறுவாங்க அப்படிங்கிற மாதிரி கண்ட மெனுக்கும் உளறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. உங்களுக்காக சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் போடுறேன், தயவு செய்து பாருங்க. A 19-year-old kid was saved by no need doctors from Tamil Nadu using the infrastructures developed by Dravidian parties period. Welcome to Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி சிவகாசி நாடோடி அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து இப்படி ஒரு பதிவு. அடுத்ததாக லூத்தர் கிங் அப்படிங்கிற ஒரு ஐடியில பாத்தீங்கன்னா, to all the North Sanghi Gomutra shit bags who are crying, Tamil doesn't give a damn about your opinion. You have got all the Rome temples, Ram temples தான் இது அந்த லட்சணத்துல போட்டு வச்சுக்குது. And monkey Chalisa to save your pathetic lives. Better don't come to Tamil Nadu in the future. Luther King. அடுத்து இது என்ன பேருனே தெரியல. Good job Tamil Nadu, you have risen above hate. அடுத்து பிரகாஷ். இந்த பிரகாஷ் இருக்கார் இல்லையா, இவர் தான் வடிகட்டின தற்குறி ஊப்பி. இவர் மாதிரி ஒரு தற்குறி ஊப்பியை உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. அது என்ன சொல்லியிருக்குன்னா, பாகிஸ்தான் பெண்ணுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை சென்னையில வெற்றிகரமா நடந்திருக்கு, திராவிட மருத்துவ மகிமை சார் அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கானுங்க. இப்ப உண்மை என்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஊபிஸ்களோட உருட்டுக்கள். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே ஊபிஸ்களோட உருட்டுக்கள். அந்த பொண்ணுக்கு விசா கொடுத்தது யாரு? மோடி அரசாங்கம். ஓகேங்களா? இந்த இதயத்தை தானம் செஞ்சது யாரு? வட இந்தியர். இவனுங்க சொல்றானுங்க இல்லையா, இந்த நார்த் சங்கீஸ், கோமுத்ரா, கௌமுத்ரா சொல்லிட்டு என்னென்னத்தையோ சொல்றானுங்க இல்லையா, அங்க இருக்கக்கூடிய ஒரு வடக்கு நண்பர் தான் அந்த குழந்தைக்கு இதயத்தை தானமா பண்ணிருக்காரு. அடுத்தது ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டலு பிராமணர்கள் நடத்துறது, மருத்துவர் ஒரு பிராமணர், அறுவை சிகிச்சை செய்ய உதவியது ஹிந்து ட்ரஸ்ட். இப்ப சொல்லு, இது எந்த மாடல்ட்டு? இது திராவிட மாடலா இல்ல எந்த மாடல் சொல்லு? தேசிய மாடல்ரா, தேசிய மாடலு. அந்த பொண்ணுக்கு விசா கொடுத்ததுல இருந்து, அந்த பொண்ணுக்கான இதயத்தை கொடுத்ததுல இருந்து, சிகிச்சை பண்ணதுல இருந்து எல்லாமே பிராமணர்கள், வட இந்தியர்கள், ஹிந்துக்கள். ஓகேங்களா? உடனே இந்த ஸ்டிக்கர் பாய்ஸ் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சப்படாம ஸ்டிக்கர் ஓட்டுறானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் தந்தை பெரியார் தான். இதுதாண்டா திராவிடம், இது பெரியார் மண்ணு அப்படிங்கிற மாதிரி பெணாத்துறானுங்க. அடே ஊபிஸ்களா, இப்ப புரியுதா எதனால நாங்க எல்லாருமே உங்களை தற்குறி ஊபிஸ்கள்னு சொல்றோமேட்டு? கொஞ்சம் கூட கூச்ச நாசம் இல்லாம எப்படா ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, வெக்கமாவே இல்லையாடா? கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இன்னைக்கான நாள் இருக்கு இல்லையா, இந்த 27/4/2024 இன்னைக்கான நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், வரலாற்றில் பதியப்பட வேண்டிய முக்கியமான நாள். இன்னிலிருந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 2009 பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருந்தது. அது என்னன்னா, இதை கொஞ்சம் பாருங்க. Karunanidhi launches indefinite fast on Sri Lankan issue. 10:57க்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள் ஒரு ஃபாஸ்டிங் ஒன்று, அதாவது உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சாரு. இந்த ஸ்ரீலங்கால நடந்தது பாத்தீங்களா வாரு, அதுக்காண்டி அந்த வாரு நிக்கணுங்கிறதுக்காக ஒரு உண்ணாவிரத போராட்டம் ஒண்ணு நடத்தியிருந்தாரு. அதுக்கப்புறம் பாருங்க 12:35க்கு அன்னைக்கே ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு அப்புறமா இன்னொரு ட்வீட், கருணாநிதி என்ஸ் ஃபாஸ்ட், அதாவது நம்முடைய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அவருடைய உண்ணாவிரதத்தை முடிச்சிட்டாரு. இப்படி ஒரு சம்பவமானது 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. உடனே நம்முடைய திமுக இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் இவங்க எல்லாருமே நம்முடைய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் உண்ணாவிரதம் இருந்ததுனாலதான் இலங்கை சண்டையானது, இலங்கை வாரானது நின்னுச்சு அப்படிங்கிற மாதிரி போஸ்டர்லாம் ஓட்டினாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. இது மாதிரியான ஒரு அதி அற்புதமான நிகழ்வு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அது இந்த நாள்ல தான் நடந்திருக்கு. அடுத்ததாக இது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விலைப்பட்டியல், போட்டி போட்டு உயரும் அத்தியாவசிய பொருட்கள், ஏறுமுகத்தில் மளிகை பொருட்கள். மிளகு 590ல இருந்து 640 உயர்ந்திருக்கு. சீரகம் 295ல இருந்து 380 ரூபாய் மாறி இருக்கு. மிளகாய்த்தூள் 295ல இருந்து 310 ரூபா மாறி இருக்கு. அதாவது நாம அன்றாட வாழ்க்கையில யூஸ் பண்ற பொருட்களா இருக்கு இல்லையா, இதனுடைய விலையானது இப்போ உயர போகிறதா சொல்லியிருக்காங்க. சக்கரெல்லாம் பாத்தீங்கன்னா 40 ரூபா இருக்கு, இதுக்கப்புறமா 48 ரூபாவா ஆகும் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியானது வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய நெட்டிசன்கள் கண்ணு கூசுற அளவுக்கு விடியல் இருக்கு, இப்படிப்பட்ட விடியலை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது தமிழகத்துல இது மாதிரி விலையேற்றம் வருது இல்லையா, இதை பார்த்துட்டு திமுகவை விமர்சனம் பண்ற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் திமுகவை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க, வாக்கு எண்ணும் மையத்தில் சிசிடிவி செயலிழப்பு. நீலகிரி லோக்சபா தொகுதியில் வாக்கு எண்ணும் மையத்தில் வைக்கப்பட்டிருந்த 173 சிசிடிவி கேமராக்கள் செயலிழந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. 20 நிமிடங்களுக்கு பிறகு சிசிடிவி கேமராக்கள் வழக்கம் போல் செயல்பட தொடங்கின. 173 சிசிடிவி கேமராக்கள் செயலிழந்து போச்சாமா. அப்புறம் ஒரு 20 நிமிஷம் கழிச்சு அந்த சிசிடிவி கேமராக்கள் மறுபடியும் வேலை செஞ்சிருக்கு அப்படி மாதிரி சொல்றாங்க. நீலகிரி தொகுதியானது நம்முடைய ஆர் ராசா அவர்கள் மற்றும் எல் முருகன் அவர்களுடைய தொகுதின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல அந்த வாக்கு எண்ணக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய சிசிடிவிக்கள் செயலிழந்து போயிருக்கு. இந்த செய்தியை பார்த்துட்டு நிறைய பேர் திமுகவை பிளேம் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுக தான் இது மாதிரிலாம் ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க, அவங்க தான் இது மாதிரிலாம் செஞ்சிருப்பாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. 20 நிமிஷத்துல பெருசா என்னத்தை செய்ய முடியும் அப்படின்னு நமக்கு தெரியல. இதை பத்திலாம் நமக்கு தெரியலங்க. இந்த ஒரு விவகாரம் குறித்து விசாரணை நடத்தினாங்கன்னா அதுக்கப்புறமா தான் நமக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, எதனால சிசிடிவி கேமரா செயலிழந்து போச்சு அப்படிங்கிறலாம் தெரிய வரும். கடைசியாக இதை பாருங்க, எங்க பில் அவரு தருவாருங்க, கம்பி நீட்டிய குடும்பம் சிக்கியது. ஹோட்டலில் குடும்பத்துடன் சாப்பிட்டு விட்டு பில் பணம் தராமல் கம்பி நீட்டுவதை வழக்கமாக கொண்ட பிரிட்டிஷ் குடும்பத்தினர் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். ஒவ்வொரு முறையும் நூதன வழிமுறைகளை பயன்படுத்தி தப்பிய இவர்கள் மீது 5 வெவ்வேறு ஹோட்டல் நிர்வாகத்தினர் புகார் அளித்துள்ளனர். இந்த பிரிட்டிஷ்காரனுங்களுக்கு இதான் வேலையே. இன்னைக்கு நேத்திக்கலாம் கிடையாது, பல வருஷமா இவனுங்க இப்படிதான் இருக்கானுங்க. மத்தவனுங்க சொத்தை ஆட்டிய போடுறது, மத்தவங்களுடைய பொருட்களை அபகரிக்கிறது, இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அங்களுடைய வளங்களை திருடுறது, இதுதான் இந்த பிரிட்டிஷ்காரங்களுடைய வேலையாவே இருக்கு. அதை தான் இப்போ வரைக்கும் இவனுங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இப்போ போலீஸ்கிட்ட வகையா மாட்டினானுங்க. இந்த சம்பவமானது எங்க நடந்ததெல்லாம் தெரியல. எங்க நடந்தா என்ன, இந்த பிரிட்டிஷ்காரங்களை புத்தி பத்தி நம்ம சொல்லிதான் ஆகணும். இந்த பிரிட்டிஷ்காரங்க இப்படிதான் கேடுகெட்ட அயோக்கிய பயலுக இவனுங்க. அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.